அழிவில்லா அரசனின் சேனை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். மனிதம் மீட்போம், தர்மமே வெல்லும். நாம் அறம்பாடி சித்தர் பாடல் விளக்கம் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். நம்ம பாடலாசிரியர் திருநாவுக்கரசு அவர்களுடைய குரலில் தொடர்ந்து கேட்கலாம். நன்றி.
அழிவில்லா அரசனின் சேனைக்குழு சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மனிதம் மீட்போம், அகிலம் காப்போம். அதர்மம் வீழும், தர்மமே வெல்லும். இன்னுலகில் இன்னுயிர்கள் யாவும் இன்புற்று வாழ்ந்திட, அதர்மம் வீழ்ந்திட, தர்மம் நிலைத்திட அழிவில்லா அரசனின் சேனையாக ஒன்றிணைவோம். இப்பொழுது நமக்கு அறம்பாடி சித்தர் பாடல் பாகம் நூற்றி தொண்ணூற்றி நான்கினுடைய முதல் பத்தி வந்திருக்கின்றது. அதற்கான விளக்கத்தினை நாம் காண்போம். இரும்பொறை இயல்புற்றோன் எள்ளளவும் இன்னாமை எவர்க்கேனும் செய்யாமை சிறப்பு அன்றி சீருரு கொல்லாமை குணமொன்ற கோடியுறும் நல்லீவிரக்கம் கொள்ளாமை உள்ளத்துள் குன்றேனும் இடமற்றோன். இப்ப இரும்பொறை இயல்புற்றோன் அப்படின்னா இரும்பை போன்ற பொறுமை உடையவன். பொறை என்றால் பொறுமை, இரும்பை போன்ற பொறுமை உட உடையவன், அதான் இரும்பொறை இயல்புற்றோன். இப்ப இரும்பொறைனா ஒரு மன்னன் பேரை கூட சொல்லுவாங்க, யானைக்கண், யானைக்கண் சேரல் இரும்பொறைன்னு சொல்லுவாங்க. கூடலூர் கிழாரால் புறநானூற்றில் புகழப்பட்டவன் ஒரு மன்னன், சேர மன்னன். உம் அந்த மன்னன் பேரை இங்க சொல்லலை இவர். இவர் இரும்பொறை இயல்புற்றோன்னு சொல்றாரு. அப்படின்னா இரும்பை போன்ற பொறுமை வந்து அவன்கிட்ட இரும்பா இருக்கும், பொறு பொறு பொறுத்திருப்பான் அப்படிங்கிறார். இரும்பொறை இயல்புற்றோன் எள்ளளவும், எள்ளளவு கூட இன்னாமை, எள் அளவு கூட துன்பத்தை எவருக்கும் வந்து செய்யாம இருந்தான், செய்யாமை. இந்த சிறப்பன்றி, இந்த சிறப்பை தவிர வேற அன்றி சீருரு கொள்ளாமை, அது இல்லாம இன்னும் இந்த சிறப்பன்றி சீருரு கொள்ளாமை, சீராக உடைய கொள்ளாமை, உயிர்களை கொல்லா நோன்புன்னு சொல்லுவாங்க, கொள்ளாமை அந்த குணம் ஒன்று, அந்த குணம் ஒன்று, அந்த குணமும் அவனுக்குள்ள ஊன்றி இருக்கிறதுனால கோடியுறும், கோடி மதிப்பை பெறும் அந்த குணம் அப்படின்னு சொல்றார். நல்லீவிரக்கம் கொள்ளாமை உள்ளத்துள் குன்றேனும் இடமற்றோன். இப்ப நல்ல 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 ஒரு ஈவு இரக்கம் அப்படிங்கிறது கொல்லாம இருக்கிற ஒரு குணம் இருக்கு இல்லையா, நல்ல ஈவிரக்கம் கொல்லாம இருக்கிற அந்த உள்ளத்துக்குள்ள குன்றேனும் இடமற்றம். இப்ப இதுல குன்றளவு கூட இடம் இல்லை அவனுக்கு அந்த மனசுக்குள்ள. ஏன்னா அவன் மனசு ரொம்ப பெரிய மனசு, ஆனா குன்றளவுன்றாங்க. அதை ஏன் மலைக்கு ஒப்பிடுறாங்கன்னா, குன்றுக்கு அது மலை விட கடலை விட பெரிய மனமாக அவனுக்கு இருக்கிறது அப்படிங்கிறதுனால அது குன்று அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த இடத்துல எனக்கு குறிக்கின்ற சொல் என்னன்னா, குன்றின் மணி தெரியுமா உங்களுக்கு? அதான் குன்றின் மணி சின்னதா இருக்கும், ஆஹ் நிறங்கள் உடையதாக இருக்கும், கருப்பு, சிகப்பு, வெள்ளை, இது போன்ற நிறங்களுடைய குன்றின் மணி இருக்கும். அதை தான் சுருக்கமா குன்றேனும் இடமுற்றும். அதாவது அந்த நல்லீவிரக்கம் கொள்ளாம இருக்கிறாங்க பாத்தீங்களா, அதை அந்த மாதிரி ஒரு எண்ணம் உள்ளத்துக்குள்ள குன்றின் மணி அளவு கூட இடம் கொடுக்க மாட்டான். அந்த நீ ஈவிரக்கம் எல்லாம் இல்லாத ஒரு நிலைக்கு இவனுடைய உள்ளத்திற்குள்ள குன்றின் மணி அளவு கூட இடம் கிடையாது, இல்லைன்னு சொல்றதுக்கு. இந்த ஈவு இரக்கங்கிறதெல்லாம் எல்லாமே நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்றார். அதை தான் அப்படி சொல்றார். இரும்பொறை இயல்புற்றோன் எல்லளவும் இன்னாமை எவர்க்கேனும் செய்யாமை சிறப்பு அன்றி சிறப்ப அன்றி சீருரு கொள்ளாமை குணமூன்ற கோடியுறும் நல்லீவிரக்கம் கொள்ளாமை உள்ளத்தில் குன்றேனும் இடமற்றோன். கொற்றவனுக்குரியதோர் கொண்டாண்மை குன்றாமல் கூர்முனையர் கொண்டாடும் குழைவிலான் நரம்பெழும் நாரணன் நற்பிறப்பே நானிலத்தில் உயிர்த்த பின்னே தழலெரித்த துரும்பெனவே தாளா துயர் சுமந்து மாளா தோல்வியின் மறிக்கா வலுகுறித்து மனம் வருந்தா வரமுற்றோன். இப்ப கொண்ட ஆண்மை குன்றாமல், கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆண்மை தன்மையை அவன் குன்றாமல் இருக்கிறான், கொஞ்சம் கூட குன்றாமல் அதே ஆண்மை தன்மையோட அவன் இருக்கிறான். அதான் கொண்ட ஆண்மை குன்றாமல் கூர்முனையர் கொண்டாடும் பெண்கள், அழகான மார்புடைய பெண்கள் கொண்டாடக்கூடிய குழைவிலான். அப்படி இருந்தும் கூட அவங்க வந்தாலும் கூட அவங்க கொண்டாடுவாங்க. ஏன்னா அதை பார்த்து கூட அவன் பெருசா எடுத்துக்க மாட்டான், அவன் குழைய மாட்டான், அவங்கள்ட்ட நல்லபடியா பேசுவானே தவிர போய் வழியறது இல்லை, குழைந்து குழைந்து பேசுறது இல்லை. அவனுக்கு எல்லா ஆண்மையும் உண்டு, பேராண்மை உண்டு. ஆனாலும் பெண்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற உணர்வை உடையதால் அந்த இடத்தில் அவன் குழைவதில்லை பெண்களிடம் போய் அப்படின்னு அப்படின்னு சொல்ற. அதான் கூர்முளையர் கொண்டாடும் குழைவிலான். பெண்களுக்கு இப்போ சில பேருக்கு வழிந்தா போய் பிடிக்காது. அப்ப வந்து அப்படிப்பட்டவங்களை பார்த்து ஆண்மகனை பார்த்து அவங்க புகழுவாங்க, அதுதான் கொண்டாடுவாங்க. அதுதான் கூர்முளையர் கொண்டாடும் குழைவிலான். நரம்பெழும் நார நரம்பு நல்லா பொட்டச்சு எழுதக்கூடிய நாரணன் பின்னே தழலெரித்த துரும்பெனவே, அப்படிப்பட்ட நா நாரணனாகிய கல்கிக்கு தழலெரித்த தை பெரிய நெருப்பை எரித்த ஒரு துரும்பெனவே தாளா துயர் சுமந்து, ரொம்ப துயர் துன்பத்தை சுமந்து மாளா தோல்வியின், அந்த மாளாத ஒரு உயிர் மறிக்கல அவ்வளவுதான், ஆனா மரணத்தை கொடுக்கக்கூடிய தோல்விகளை சந்தித்தவன். மாளா தோல்வியின் மறிக்கா வலுகுறித்த, அப்படி இருந்தும் மறிக்காம அவன் என்ன தாங்கிக்கிட்டு இந்த உயிரை கையில பிடிச்சிட்டு அவன் தைரியமா அந்த வாழ்க்கை வாழணும்னு அவன் வாழ்ந்துட்டு இருக்கிறான். இந்த துன்பத்தை தாங்கி நம்ம கர்மா இது நம்ம அனுபவிச்சுதான் ஆகணுங்கிற ஒரு நெஞ்சில ஒரு வலுவை ஏத்திக்கிட்டு இறைவனை நினைச்சுக்கிட்டு அவன் வலுவோட வாழ்றான். வலு குறித்து மனம் வருந்தா வரமுற்றோன். இதெல்லாம் அந்த இவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் மனம் வருந்தாம அவன் அவன் மனோபலத்தோட வாழ்றான். அப்படிப்பட்ட ஒரு மன வருத்தம் இல்லாம வாழக்கூடிய வரத்தை உடையவன் அப்படின்னு சொல்றார். கொற்றவனுக்குரியதோர் கொண்டாண்மை குன்றாமல். கொற்றவன்னா மன்னன், மன்னனுக்குரிய அந்த குணம், அதை தான் அப்படி சொல்றார். கொற்றவனுக்குரியதோர் கொண்டாண்மை குன்றாமல் கூர்முளையர் கொண்டாடும் குடைவிலான் நரம்பெழும் நாரணன் நற்பிறப்பே நானிலத்தில் உயிர்த்த பின்னே. இந்த உலகத்தில் நாரணனுடைய நற்பிறப்பு இந்த உலகத்தில் உயிர்த்த பின்னே, எழுச்சி பெற்ற பின்னே, தழலெரித்த துரும்பெனவே தாளா துயர் சுமந்து மாளா தோல்வியின் மறிக்கா வலுகுறித்து, இந்த நானிலத்தில் உயிர்த்த பின்னே பிறப்பெடுத்த பின்னே, நாரணன் நற்பிறப்பை நானிலத்தில் உயிர்த்த பின்னே தழலெரித்த துரும்பினவே தாளா துயர் சுமந்து மாளா தோல்வியின் மறிக்கா வலுகுறித்து மனம் வருந்தா வரமுற்றோன். கரும்பினும் இனிய காட்டு தேனொப்ப கனியும் வாய்மொழி கேட்க விரும்புவோர் விண்ணவரென்றே விமலனின் புகழாரம் விஞ்சியே நிற்கக் கண்டேன். கரும்பு கரும்பை விட இனியது காட்டுத்தேன், மலைத்தேன்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி காட்டு தேனொப்ப கனியும் வாய்மொழி. பேசக்கூடிய கல்கி பேசக்கூடிய வாய்மொழி எப்படி இருக்குதான், கரும்பை விட இனிப்பா இருக்குதான். காட்டுத்தேனை காட்டுத்தேனொப்ப காட்டுத்தேனை போன்று அந்த மொழிகின்ற வாய்மொழி அப்படி இருக்குதான். கேட்க விரும்புவோர்லாம் என்னவா, இது இதனை கேட்க யார் விரும்புறாங்கன்னா மன்னவர்னு சொல்லலை, விண்ணவர் என்றே விண்ணவர்கள் கேட்க விரும்புறாங்களாம். விண்ணவர் என்றே விமலனின் புகாரா புகழாரம் விஞ்சிய நிற்க கண்டேன். அப்ப விண்ணவரை ஏங்கி நிற்கிறாங்களாம் அந்த மொழியை கேட்கறதுக்கு. அது அந்த புகழாரத்தை சூட்டுனவன் யாருன்னா விமலனாகிய சிவபெருமான். விமலனின் புகழாரம் விஞ்சிய நிற்க கண்டேன். ரொம்ப அதுதான் அந்த புகழாரம் தான் விஞ்சி நிற்குது எல்லா புகழை விட அப்படின்னு சொல்றார். விருந்தினர் புறத்திருந்தால் வினையரும் மருந்தினும் வேண்டிய பகிர்ந்துண்ணும் ஆகச் சிறந்தோனின் அரும்பன்மை அயராது புகழ்வேனே.
விருந்தினர் புறத்திருந்தால் வெளியில வந்து விருந்தினர் சாப் வெளியே வெளியே வெளியில விருந்தினர் இருந்தாங்கன்னா அவங்கள வச்சுட்டு அவன் சாப்பிட மாட்டான். விருந்தினர் புறத்திருந்தால் வினையரும் மருந்தனினும், வினையறுக்கக்கூடிய மருந்து எதுனா அவர்களுக்கு யார் வந்தாலும் அவர்களுக்கு உணவு இருக்கிறத உணவு அளித்து பகிர்ந்து உண்பதுதான். அதிகமா உணவு இருக்குன்னு இல்லை, உங்ககிட்ட ஒரு கைப்பிடி இருந்தாலும் அதுல ஒரு சிறுபிடி எடுத்து எல்லாருக்கும் கொடுத்து பகிர்ந்து உண்பதுதான் மிகச்சிறந்த ஒரு பண்பு. அது இறை பண்பாவும் பார்க்கப்படும், அறப்பண்பாவும் பார்க்கப்படும். இப்ப விமலனின் புகழாரம் விஞ்சிய நிற்க கண்டே விருந்தினர் புறத்திருந்தால் வினையர் மருந்தனினும் வேண்டியே பகிர்ந்துண்ணும் பகிர்ந்துண்ணும் ஆகச் சிறந்தோனின். இப்ப அவர் என்ன சொல்றாரு, அவருக்கு இருக்கிற அந்த உணவு வினையறுக்கக்கூடிய மருந்தாக இருக்கிறதுன்னு வச்சிருந்தாலும் அது அவரு சாப்பிட்டா வினையறுக்கும்னு தெரிஞ்சாலும் விருந்தினர்னு பக்கத்துல இருந்துட்டாங்கன்னா, புறத்தை வெளியில இருந்துட்டாங்கன்னா அதை அவன் சாப்பிட மாட்டான், அவங்களுக்கு பகிர்ந்து உண்டுதான் அவன் இருப்பான். அப்படி போட்டு ஆக சிறந்த ஒரு பண்பை, அரும்பண்பை கொண்டவன். அந்த பண்பினை நான் அயராது கொஞ்சம் கூட ஒரு என்ன ஓய்வே இல்லாம நான் புகழுவேன் அப்படின்னு சொல்றாரு அறம்பாடி சித்தர். விருந்தினர் புறத்திருந்தால் வினையேறும் மருந்தனினும் வேண்டிய பகிர்ந்தும் ஆகச் சிறந்தோனின் அரும்பண்பை, அருமையான பண்பை அயராது புகழ்வேனே. தொடர்ச்சியா நான் புகழ்வேன், இதற்காக நான் அயர்ந்தெல்லாம் போக மாட்டேன் அப்படின்னு சொல்றார். கரும்பினும் இனிய காட்டு தேனொப்ப கனி வாய்மொழி கேட்க விரும்புவோர் விண்ணவர் என்றே விமலனின் புகழாரம் விஞ்சியை நிற்க கண்டேன். விருந்தினர் புறத்திருந்தால் வினையெறும் மருந்தனினும் வேண்டிய பகிர்ந்துண்ணும் ஆகச் சிறந்தோனின் அரும்பண்பை அயராது புகழ்வேனே. அறத்தோடு வாழ்பவர்க்கே அனைத்தும் புரிந்திடுமே. அழுக்காறு அவா வெகுளி அன்பிருக்கும் இன்னா சொல் இவை யாவும் இழுக்கா ஏற்காத இழியோர்க்கு எம்மான் அகம்தான் எளிதில் புரிந்திடுமோ. இப்ப அறத்தோடு வாழ்பவருக்கு தான் அனைத்தும் புரியும். அறத்தோடு யார் யாரெல்லாம் வாழ்றாங்களோ, தர்மத்தோடு வாழ்றாங்களோ, நியாய நீதியோட வாழ்றாங்களோ அவங்களுக்கு தான் எல்லாம் புரியும் அப்படிங்கிறது சொல்றாரு. அழுக்காறு, அழுக்காறு அப்படின்னா என்ன? பொறாமை. அவா பேராசை, வெகுளி சினம், அன்பை அறுக்கக்கூடிய இன்னா சொல். ஒரு ஒரு கொடுமையான சொல்ல சொல்லி அன்பை அறுக்கக்கூடிய ஒரு சொல் இன்னா சொல், கொடுமையான சொல், கோபம் கோபத்தை ஏற்படுத்தி ஒரு உறவை பிரிக்கக்கூடிய சொல், அன்பை அறுக்கக்கூடிய சொல். அப்படிப்பட்ட சொல்ல அவன் சொல்லமா. இவையாவும் இழுக்காய், இதெல்லாம் இழுக்கு, இப்படி சொல்றதெல்லாம் இழுக்காய், ஏற்காத இழியோர்க்கு இதெல்லாம் இழுக்குதான். அதனாலதான் இதெல்லாம் ஏற்க மாட்டாங்க, நல்லவங்க ஏற்க மாட்டாங்க. அப்படி ஏ இதையெல்லாம் இழுக்கு, இந்த குணங்கள்லாம் இருந்தா ஏற்காத இழியோர்க்கு, அப்படியெல்லாம் இது இழுக்கான குணங்கள், இந்த குணங்கள்லாம் இது இழுக்குன்னு கொஞ்சம் கூட தம் மனதில் ஏற்றுக்கொள்ளாத இழியவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு எம்மானாகிய கல்கியுடைய அகம்தான், எம்மானாகிய கல்கியுடைய அந்த மனம்தான் எளிதில் புரிந்திருமோ? அவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் எளிதில் புரியாதுன்னு சொல்றார். அறத்தோடு வாழ்பவருக்கே அனைத்தும் புரிந்திருமே. அழுக்காறு அவா வெகுளி அன்பருக்கும் இன்னா சொல் இவையாவும் இழுக்காய் ஏற்காத இழியோர்க்கு எம்மானகம்தான் எளிதில் புரிந்திடுமோ? ஏற்றிய பா வனைத்தும் இன்னிசை மலரெனவே சூட்டியே சொக்க வைப்பேன். சுந்தர தமிழ் அருவி சொற்களில் தேன் தடவி சொக்கநாதனையே திக்குமுக்காட வைப்பேன். இவர் என்ன சொல்றாருன்னா அறம்பாடி சித்தர் இப்போ அவர் இயற்றுகிற பா, அந்த கவி வரிகள், அந்த பாடல் வரிகள்லாம் இருக்கு இல்லையா, ஏற்றிய பாவனைத்தும் இன்னிசை மலரெனவே, ஒரு இன்னிசை மலராக நான் சூட்டுவேன். அதையெல்லாம் என்னுடைய கவிதை பாடல்கள் பாவ அனைத்தும் என்னுடைய பாடல் வரிகளை எல்லாம் நான் என்ன சொல்றாருன்னா ஒரு இன்னிசை மலர் போல நான் சூட்டுவேன்கிறார். சூட்டி என்ன செய்யறார்? சொக்க வைப்பேன்கிறார். அந்த வார்த்தைகளெல்லாம் நான் சொக்க வைப்பேன் தமிழ் சொற்களாக தான். சுந்தர தமிழ், சுந்தரம் என்ற அழகு தமிழ் அருவி சொற்களில் தேன் தடவி, தேன் த அவ்வளோ இனிமையா நாம் நான் பாய் இயற்றி என்ன சொல்றாருன்னா சொற்களில் தேன் தடவி சொக்கனா சொக்கநாதனாகிய சிவபெருமானையே சொக்கநாதனையே திக்குமுக்காட வைப்பேன்னு சொல்றாரு. ஏன்னா இனிய தமிழ் பாவிற்கு இனிய தமிழில் பாய் இயற்றி பாடினால் சிவபெருமான் அது செவிமடுத்து கேட்பார். நமக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம், பாடுபவருக்கு கூட தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அதை சிவபெருமான் கண்டிப்பாக கேட்பார். அவன் தமிழுக்கு இறங்கி வருபவன். அவன் தரணியில் இறங்கி வருகிறானோ இல்லையோ, த தமிழுக்காக இறங்கி வருவான். அப்படிப்பட்ட ஒரு இனிமை தமிழுக்கு உண்டு. இது இயற்கை மொழி, இது தமிழ். இயற்கை மொழியும் இறை மொழியும் தமிழ் என்பது போக போக புரியும். எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க அறம்பாடி சித்தர். ஏற்றிய பாவனைத்தும் இன்னிசை மலரெனவே சூட்டியே சொக்க வைப்பேன். சுந்தர தமிழ் அருவி சொற்களில் தேன் தடவி சொக்கநாதனையே திக்குமுக்காட வைப்பேன். என்ன ஒரு அருமையான வரிகள், இனிமையா இருக்கு கேட்க. ஆறுமுகன் அணிந்த ஆரமுத தமிழுக்கு, ஆறுமுகன் அணிந்த ஆரமுத தமிழுக்கு அரணாய் அமைந்த எம் ஆறுதலையானிடம் அடைக்கலமாகிய அனைத்தையும் அறிந்த வண்ணம் அடியார் குறைப்பதெல்லாம் அரவங்கள் குடியிருக்கும் அண்ணலின் இல்லத்திற்கிருபுறமும் இயங்கும் ஏதிலார் இருவர் குடக்கும் குணக்கும் என கொடுமை விதைத்த வண்ணம் சிலுவையை சுமந்த பின்னும் சிற்றினம் சோராது சீல்மணமுற்றவரை ஆள்பவள் யாரென்று அம்மையை அணிந்து எம் அப்பனை அறிந்து யானும் உண்மையை உணர்த்துமாறு உருகினேன்.
இப்ப என்ன சொல்றாருன்னா, ஆறுமுகன் அணிந்த ஆறுமுகனாகிய, ஆறுமுகம்னா ஆறு முகங்களை உடைய முருகப்பெருமான் அணிந்த ஆரமுத தமிழுக்கு, அவர்தான் அவர்தான் தமிழை தோற்றுவித்து தமிழ் வளர்த்தவர் அகத்திய பெருமானோடு சேர்ந்து. இப்ப அவர் அணிந்தார்னா ஏன்னா தமிழோட உருவமாவே அவர் மாறினார். அந்த தமிழை அவர் அணிந்து கொண்டார். எப்படி அணிந்து கொண்டார்? அந்த பன்னிரு கரங்கள் இல்லையா அவருக்கு, அந்த பன்னீர் கரங்கள் உயிரெழுத்துக்கள். அப்படி அந்த தமிழோட உருவமா முருகன். நம்ம ஒவ்வொரு எழுத்துக்களும் நம்ம பார்க்கும்போது முருகப்பெருமானோட அந்த உருவ அமைப்பு வந்து அந்த தமிழ் எழுத்துக்களாலேயே தான் வரும். அப்படி இருக்கும். அந்த உயிரெழுத்துக்கள் பண்ணின பன்னிரு கரங்களா இருக்கும். அது மாதிரி அந்த இலக்கணம் எல்லாமே நம்ம எடுத்து பார்த்தோம்னாக்கா அது ஒரு தனி டாபிக்கு. அதை எடுத்தோம்னா முருகன் உருவத்தை நம்ம தமிழுக்கு இணையாக ஒப்பிட்டு சொல்லலாம். தமிழ் அதனாலதான் தமிழ் கடவுள் முருகன் என்று சொல்லுவார்கள். குமரிக்கண்டத்தில் மன்னனாய் இருந்து ஆட்சி செய்து அனைத்து மக்களையும் வழிநடத்தி சென்றவன். விவசாயத்தை இந்த மண்ணிற்கு கற்றுக் கொடுத்தவன். இன்னும் நிறைய சொல்லிட்டே போகலாம். முருகப்பெருமானோட புகழ் பாடணும்னா அது பாடிட்டே போகலாம். அந்த அளவிற்கு சிவனோட அம்சமா வந்தவர், மகனா வந்தவர். அவர் இந்த அளித்த உலகத்திற்கு அளித்த கொடை அளவில்லாதது. இன்றைக்கு ம மற்றவர்கள் மறந்திருக்கலாம், வரலாறு மறக்காது. ஒரு நாள் அது வெளிச்சத்திற்கு வரும். குமரிக்கண்டம் வெளிப்படும் போது முருகப்பெருமானின் அந்த புகழும் வெளிப்படும். அது நிச்சயமாக ஒரு நாள் அது வெளிப்பட்டே ஆக வேண்டும். ஆறுமுகன் அணிந்த ஆரமுத தமிழுக்கு அரணாய் அமைந்தையும் ஆறுதல், அதையும் அரணா அப்படி அவர் தமிழை அணிந்து கொண்டு இருந்த ஆறுதலையானிடம் முருகப்பெருமானிடம் அடைக்கலமாகிய நான் வந்து அடைக்கலமா அவர்கிட்ட நான் போயிடுவேன். முருகப்பெருமான் அடைக்கலமாகிய அனைத்தையும் அறிந்த வண்ணம், எல்லாத்தையும் நான் அறிந்த வண்ணம் அடியார்க்கு உரைப்பதெல்லாம். இப்ப இப்ப சொல்றதும் முருகனும் முகுந்தனும் சேர்ந்த உருவம் தான் சொல்லியிருக்கிறாரு. அதனால இப்ப சொல்ற இடத்துல முருகனையே சொன்னாலும் கூட அது கல்கியையும் குறிக்கும். அந்த சொல்லாடல் அது நிறைய இடத்துல பதிவு பண்ணியிருக்கிறாரு. அடைக்கலமாகிய அனைத்தையும் அறிந்த வண்ணம், நான் எல்லாத்தையும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நான் இதெல்லாம் நான் வந்து அடியார்க்கு உரைப்பதெல்லாம், அடியார்களே உங்களுக்கு நான் உரைப்பதெல்லாம் என்ன சொல்றேன்னா, அரவங்கள் குடியிருக்கும், அரவங்கள்னா பாம்புகள், பாம்புகள் குடியிருக்கிற அண்ணலின் இல்லத்திற்கு, இல்லம் இல்லத்தை சுற்றி கல்கி வாழுகிற அந்த இல்லத்தை சுற்றி பாம்புகள் நிறைந்திருக்கும். அதான் அரவங்கள் குடியிருக்கும். இன்னொன்னு நச்சு பாம்பா, நாவில் ந நாவிலும் செயலிலும் நச்சினை கொண்ட ஆஹ் பாம்பை போன்ற அரவத்தை போன்ற மனிதர்களும் சுற்றி இருப்பார்கள் அப்படின்ற பொருளையும் இங்க நான் கொள்ளலாம்.
ஆறுதலையானிலும் அடைக்கலமாகி அனைத்தையும் அறிந்த வண்ணம் அடியார் குறைப்பதெல்லாம் அரவங்கள் குடியிருக்கும் அண்ணலின் இல்லத்திற்கு இருபுறமும் இருபுறமும் இந்த வீட்டோட இருபுறத்திலும் இயங்கும் இயங்கும் ஏதிலார் இருவர், எதுவுமற்ற இருவர், யாருமற்ற இருவர், ஏதிலார் இருவருங்கிறாங்க. அதான் ஏதும் இல்லாதவர் தான். அதை வறுமைக்குரியவங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க பணத்திற்காக. அப்பதான் அவங்க அந்த செயலை செய்வாங்கன்னு. ஏதிலார் இருவர் குடக்கும் குணக்கும் என, குடக்கும் குணக்கும் அந்த கிழக்கு மேற்குமாக ரெண்டு புறமும் வீட்டுல கிழக்கு பக்கமும் மேற்கு பக்கமும் குடக்கும் குணக்கும் என கொடுமை விதைத்த வண்ணம், கொடுமையை செய்யறாங்க கல்கிக்கு. கொடுமை விதைத்த வண்ணம் சிலுவையை சுமந்த பின்னும் துன்ப, இது இந்த செயலை செய்யறதுனால சிலுவையை சுமக்கிற அளவிற்கு துன்பங்கள் அவங்களுக்கு வந்திருக்கு. அது கூட தெரியாம சிலுவையை சுமந்த பின்னும் சிற்றினம் சோராது. அந்த சிற்றினம் என்ன செய்யதான் சோராது. அவர்கள் கிறிஸ்தவர்களாக கூட இருக்கலாம். ஒன்று மற்றொரு அந்த இருவரும் ஆஹ் சிலுவையை சுமக்கக்கூடிய அளவிற்கு அவர்கள் துன்பங்கள் ஏற்பட்டிருக்கிறது கல்கிக்கு கொடுமையை இழைத்ததனால். அதையும் அவர்கள் உணராது. அதுதான் சிற்றினம் சோராது. சீழ் மனமுற்றனர். சீழ் என்றால் நாற்றம் இருக்கும், உங்களுக்கு தெரியும். புண் ஏற்பட்டு வருகிற சீழ் எந்த அளவுக்கு நாற்றம் இருக்கும் அந்த அளவுக்கு நாற்றமுடைய மனதை உற்றவர்ன்றார். சீழ் மனமுற்றவரை ஆள்பவள் யார் என்று. அப்போ ஒரு பெண் ஏதோ இயக்குறாங்க, அவங்களுடைய மனதை ஆள்றது யார்? ஒரு பெண். அந்த பெண்ணு தான் அந்த ரெண்டு பேரையும் இயக்குறாங்க. ஆள்பவள் யார் என்று அம்மையை அணிந்த எம் அப்பனை, அம்மையாகிய பராசக்தியை தமது உடலில் ஒரு பாகமாக அணிந்த ஐ அப்பன் சிவபெருமானை அறிந்து யானும் உண்மையை உணர்த்துமாறு உருகினேன். இந்த உண்மையை நீங்க உணர்த்தணும் அப்படின்னு உருகுனாராம் போயிட்டு. இந்த உண்மையை இந்த உலகத்தை நீங்க உணர்த்தணும் அப்படின்னு சிவபெருமான்ட்டு அறம்பாடி சித்தர் உருகுனார். அதான் உருகினேன் அப்படின்னு சொல்றார்.
ஆசிரியர் எவ்வாறு உச்சரிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறார்.
ஆறுமுகன் அணிந்த ஆரமுத தமிழுக்கு அரணாய் அமைந்த எம் ஆறுதலையானிடம் அடைக்கலமாகிய அனைத்தையும் அறிந்த வண்ணம் அடியார் குறைப்பதெல்லாம் அரவங்கள் குடியிருக்கும் அண்ணலின் இல்லத்திற்கு இருபுறமும் இயங்கும் ஏதிலார் இருவர் குடக்கும் குணக்கும் என கொடுமை விதைத்த வண்ணம் சிலுவையை சுமந்த பின்னும் சிற்றினம் சோராது சீழ்மனமுற்றவரை ஆள்பவள் யார் என்று அம்மையை அணிந்த எம் அப்பனை அறிந்து யானும் உண்மையை உணர்த்துமாறு உருகினேன். சீர்மணமுற்றவரை ஆள்பவள் யார் என்று அம்மையை அணிந்த எம் அப்பனை அறிந்து யானும் உண்மையை உணர்த்துமாறு உருகினேன். உணர்ந்தவாறு உள்ளத்துள் உள்ளதைத்தான் உலகறிய விளம்பினேன். இப்ப அந்த பெண் யாருன்னு அவர் சொல்ற, ஏற்கனவே கல்கியை கொல்ல துடித்த அந்த பெண் தான். நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கோம் அந்த பெண் யாருன்னு. அப்ப அந்த பெண் தான் இந்த ரெண்டு பேரையும் இயக்கிறாங்க இயக்கு இயக்குறாங்க. அதை தான் நான் எனக்கு உணர்த்துமாறு நான் உருகினேன். அதை மாதிரி உணர்ந்தவாறு உள்ளத்தில் உள்ளதைத்தான் உலகறிய அவர் சிவபெருமான் உணர்த்துறதுனால தான் நான் இன்றைக்கு உலகறிய உலகறிய இதை சொல்றேன் அப்படின்னு சொல்றார்.
உண்மையை உணர்த்துமாறு உருகினேன், உணர்ந்தவாறு உள்ளத்தில் உள்ளதைத்தான் உலகறிய விளம்பினேன். அங்கத்தில் அழகுறைய அங்கமெங்கும் அழுக்குறைய, அங்கத்தில் அழகுறைய அங்கமெங்கும் அழுக்குறைய, எண்ணத்தில் இழுக்கமைய இழியோர் அனைவருடன் இன்னும் கயமையோடு இனிய நட்பமைக்கும் அரக்கையின் கைத்தலந்தான் அழிப்பது ஆவலையுமே. இப்ப அந்த அரக்கை அப்படின்னு சொல்றாரு, அதுக்கு என்ன அப்படின்னு நம்ம பொருள் பார்க்கணும். அரக்கி அப்படிங்கிற பொருள் போடுமா என்னன்னு நம்ம பார்க்கணும். அவளுடைய கைத்தலமே, அந்த அரக்கியோட கைத்தலமே அந்த பெண்ணையே அழிக்குதா அப்படின்னு பார்க்கணும். இல்லை கல்கியோட கையில் இருக்கிற கைத்தலமே அவளை அழிக்க பார்க்குதா, எதிரியை அழிக்க பார்க்குதான்னு பார்க்கணும். அதுதான் கயமையோடு நட்பமைக்கும் அரக்கையின் கைத்தலம் தான். அதுதான் சொல்றாரு, அரக்கிங்கிறத அரக்கைங்கிறாரு. அதுதான் அங்கத்தில் அழகு அழுக்குறைய, அங்கத்தில் அழகுறைய அங்க அகமெங்கும் அழுக்குறைய. அங்கத்தில் அழகு இருக்கு இருக்கு, ஆனா உள்ளம் எங்க என்ன அழுக்குதான் இருக்கு, எண்ணத்தில் இழுக்குதான் இருக்கு. இழியோர் அனைவருடன், இழியோர் எல்லோருடமும் இன்னும் கைமையோடு இன்னும் இன்னும் செயல் கயமையான செயலை புரிந்து இனிய நட்பமைக்கும் அந்த அரக்கியோட கைத்தளம் தான் அழிப்பது யார? அவளைத்தான், கல்கி அல்ல, அவளையுமே. இழியோர்களை மட்டும் அழிக்காது, அவங்க செய்யற செயலால அந்த பெண்ணையும் அழிச்சிரும் அப்படின்னு சொல்றார். இழியோர் அனைவருடன் இன்னும் கயமையோடு இனிய நட்பமைக்கும் அரக்கை என்று பொருள் பார்த்தோம் இல்லையா? இப்ப அடுத்த பொருள் என்ன வருதுன்னா, அரக்கு அப்படிங்கிற ஒரு பூச்சி இனம் இருக்கு. அதுலேருந்து அரக்கு அரக்கு அதுல ஒரு பிசின் மாதிரி ஒன்று தயாரிப்பாங்க, அதுதான் அந்த பயன்படுத்துவாங்க அந்த அரக்கு பூச்சிகள். அது அதுதான் அரக்கு பிளஸ் கை, அரக்கை, அரக்கு கைன்னு அதுதான், அதான் அரக்கைன்னு சொல்றது. அந்த அரக்கை பூச்சிக்கைங்கிற மாதிரி சொல்றாரு, அதுதான் அப்படி சொல்றாரு. அந்த மாதிரி ஒரு கை அது. அந்த கை வந்து யார கைத்தளம்? அந்த பெண்ணோட கைத்தளம். அந்த இருவரை இடியோர் இருவர் இருப்பாங்க இல்லையா, அவங்கள இயக்கிறதுனால அந்த கைத்தளம் அவளையும் கொல்லும் அப்படின்னு சொல்றாரு. அதுல அரக்கு பூச்சிகள் அவங்க கையில இருக்கும் போல இருக்கு, அதனால அது அவங்களே கொல்றது விதியா அது அமையும். அந்த அரக்கு பூச்சிகள் அவங்க கரத்துல இருக்கும் போல இருக்கு. இப்ப கல்கி கரத்துல நிறைய தெய்வத்துடைய படங்கள்லாம் தெரியுது இல்ல, உருவங்கள் தெரிகிற மாதிரி அவங்களுக்கு அரக்கு பூச்சி தெரியும் போல இருக்கு அந்த பெண்ணுக்கு. அதனால அந்த கைத்தெல்லாம் அவளையே அழிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
இன்னும் கயமையோடு இனிய நட்பமைக்கும் அரக்கையின் கைத்தளம்தான் அடிப்பது அவளையுமே. காலங்காலமாய் கழிக்கும் கழிசடையர் நடுவே கனியமுதன் கண்டத்திற்கு கன்னிகளால் வலை விரித்து கன்னிகளால் வளையமைத்து காத்திருக்கும் கதியறிந்து கற்கி மேல் கனிவுற்று கண்ணீர் சிந்தியதால் காக்கும் தர்மமுமே கற்கியுடன் காலூன்றி சாய்க்கும் சண்டாள பெண்ணையுமே. அந்த பெண்ணை பத்தி தான் சொல்றாரு இப்போ. இப்ப என்னன்னா, காலங்காலமாய் கெட்டதையே பண்ணி இன்புற்று மகிழும் கழிக்கும் அந்த கழிசடையர்கள் பீடையர்கள் அவங்க எல்லாமே நடுவே, அப்படிப்பட்டவங்க நடுவே கனியமுதனாகிய கல்கி, கனியமுதனாகிய கல்கியோட கண்டத்திற்கு கழுத்தை கழுத்துக்கிட்ட தான் கழுத்தை தான் கண்டம் இருக்கு, கண்டத்திற்கு கன்னிகளால் வலை விரித்து பெண்களை கன்னி பெண்களை வலை விரித்து பார்க்குறாங்க. கன்னிகளால் வலை விரித்து கன்னிகளால் வளையமைத்து, அவ அடுத்து கன்னி வலைன்னு சொல்லுவாங்களே, கன்னி வைக்கிறது, அந்த பறவைகள்லாம் வந்து சிக்கும் பார்த்தீங்களா, அந்த கன்னி, அந்த மாதிரியே சரி ரெண்டு பக்கமும் வலையும் கன்னி வலையும் அமைக்கிறாங்க, கன்னிகளையும் அனுப்புறாங்க. எதுக்குமே சிக்கலை கல்கி அப்படிங்கிறது தான் உண்மை. கனியமுதன் கண்டத்திற்கு கன்னிகளால் வலை விரித்து கன்னிகளால் வலையமைத்து காத்திருக்கும் கதியறிந்து, அந்த மாதிரி அவருடைய உயிரை பறிக்க காத்திருக்கிற அந்த கதி இருந்து கற்கி மேல் கனிவுற்று, தர்மமே என்ன பண்ணுதான், கற்கி மேல் கனிவுற்று கண்ணீர் சிந்தியதால், கற்கி மேல் கனிவுற்று கண்ணீர் சிந்தியதால் காக்கும் தர்மமுமே, அந்த தர்மமே அவனை காக்குது. கற்கியுடன் காலூன்றி சாய்க்கும், அந்த கற்கியோட கிட்ட வந்து தர்மம் வந்து சேர்ந்துடுது. அப்ப கற்கியுடன் காலூன்றி சாய்க்கும் சண்டாள பெண்ணை, அந்த சண்டாள பெண்ணை சாய்ச்சிரும் அப்படின்னு சொல்றார். மதிமுகத்தை மாய்க்க வேண்டி மட்டற்ற மகிழ்ச்சியோடு மணப்பால் குடித்தவளின் மண்டையுள் மலர வரும் மருந்தேற்கா புற்றத்தால் மண்ணுறங்கப் போவதன்றி மண்ணாளும் விதியொன்றும் மந்தரைக்கு இல்லை என்றும் சிந்தைகளின் சிறகொடித்து சிரசுள்ளே சீழமைத்து சீர்கெடும் நாளது சீக்கிரமே வருமென்று எந்த இளம்பரையான் எழில் மார்பை அலங்கரிக்கும் கொன்றை பூ மாலையுமே கொதித்தெனக் குறைத்ததனை கோலையமே கேளாயோ. இப்ப என்னன்னா மதிமுகம், மதி மதி மதினா நிலவு போன்ற முகத்தை உடைய கல்கியை சாய்க்க வேண்டியது, கல்கி முகத்தை அவனை சாய்க்க வேண்டி அவனை மரணத்தை கொடுக்க வேண்டும் என்று அவனுக்கு மட்டற்ற மகிழ்ச்சியோடு ரொம்ப சந் மகிழ்ச்சியோடு இருக்காங்க. அது என்ன எப்படி மகிழ்ச்சியோட எப்படி மணப்பால் குடித்தவளின் மணப்பால் குடித்திருக்கிறாங்க. எப்படியும் இவனை தீர்த்து கட்டிடலாம், நமக்கு பொன் பொருள்லாம் வந்து எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு வந்து சேரும் இவனை கொலை பண்ணிட்டா அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியில மணப்பால் குடிச்சிருக்காங்க. அப்ப அப்ப அந்த ம செயலை செய்ததுனால என்னவா மண்டையுள் மலர வரும், அந்த தலைக்குள்ள என்ன மருந்தேற்கா புற்றத்தால் எந்த மருந்துமே ஏற்றுக்கொள்ளாத ஒரு புற்றுநோய் வருது தலைக்குள்ள அவங்களுக்கு.
அந்த புற்றுநோய் வந்து மண்ணுறங்க போவதன்றி இறந்துதான் போகணும், அதனால வேற விதி இல்லை அவங்களுக்கு, மண்ணாளும் விதியெல்லாம் இல்லை அந்த மந்தரைக்கு இல்லை, மந்தரைன்னு சொல்றாரு. இப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, முன் ஜென்மத்துல மந்தரையாக பிறந்த பெண் தான் இப்ப இருக்கிற கல்கியை கொலை கொலை செய்ய பார்க்கிற பெண் அப்படிங்கிற மாதிரி தெரிய வருது. அதான் மந்தரைன்னு பயன்படுத்தியிருக்காரு இங்க. ஜென்ம ஜென்மந்தோறும் வருவாங்க எதிர்க்கிறதுக்கு, அதுதான் விதி. அந்த மாதிரி இப்ப இவங்க எதிர்க்கிறாங்க. மண்ணால விதி என்றும் மந்தரைக்கு இல்லை என்றும் சிந்தைகளின் சிறகொடித்து, அவங்களுடைய சிந்தனையெல்லாம் சிறகொடித்து, அறிவை சிறகொடித்து, சிரசுள்ளே, அந்த தலைக்குள்ள, சிரசுனா தலை, அந்த தலைக்குள்ளே சீழமைத்து, அந்த புற்று வந்து சீல் பிடிச்சிடும் அவங்க தலைக்குள்ள, அதனால சீர்கெடும் நாள் அது. அப்படி சீல் பிடித்து சீர்கெட்டு போகிற அந்த நாள் ரொம்ப சீக்கிரத்துல வரும் வரும்னு வரும் என்று, ரொம்ப சீக்கிரத்திலே வரும், அதை தான் சொல்ற, சீக்கிரமே வரும் என்று. எந்த இளம்பிறையான், எந்த என் தந்தை, எம் என் தந்தை இளம்பிறையான், இளம்பிறையாக பிறையை சூடிய சிவபெருமான் இளம்பிறையன் எழில் மார்பை அலங்கரிக்க, அவனுடைய மார்பை, அந்த சிவபெருமானுடைய எழில் மா மார்பகத்தை, அழகான மார்பகத்தை அலங்கரிக்கக்கூடிய என்ன பூவாம், கொன்றை பூ மாலை. அந்த கொன்றை பூ மாலை கூட கொதித்தெனக்கு, ரொம்ப கோபப்பட்டு கொதித்து அறம்பாடி சித்தருக்கு உரைத்ததாம் அப்படி சொல்றாரு. கொன்றைப்பூ மாலையுமே கொதித்து எனக்கு உரைத்ததனை கூளையமே கோலம் என்றார் உலகம், உலகமே நீ கேளாயோ, அதான் கூளையுமே கேளாயோ அப்படின்னு சொல்றார். மதிமுகத்தை மாய்க்க வேண்டிய மட்டற்ற மகிழ்ச்சியோடு மணப்பால் குடித்தவளின் மண்டையுள் மலர வரும் மருந்தேற்கா புற்றத்தால் மண்ணுறங்க போவதன்றி மண்ணாளும் விதியொன்றும் மந்தரைக்கு இல்லை என்றும் சிந்தைகளின் சிறகொடித்து சிரசுள்ளே சீரமைத்து சீர்கெடும் நாளது சீக்கிரமே வருமென்று எந்த இளம்பரையன் எழில் மார்பை அலங்கரிக்கும் கொன்றை பூ மாலையுமே கொதித்தெனக் குறைத்ததனை குவளையுமே கேளாயோ. நன்றி. ஓம் நமச்சிவாய. ஓம் அறம்பாடி சித்தாய நம. நன்றி, வணக்கம்.